இந்த நாளிலே அபிஷேகத்தை குறித்து, அபிஷேகத்தின் நிறைவை குறித்து நான் சில ஆலோசனை சொல்ல போகிறேன். நல்லா கவனிங்க. அசுத்தாவியை நீங்க எப்படி ஜெயிப்பீங்க? சரீர பலத்தினால் ஜெயிக்க முடியாது, புத்தியினாலும் பணத்தினாலும் ஜெயிக்கவே ஜெயிக்க முடியாது. அசுத்தாவியை ஜெயிப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். வேற எந்த விதத்திலும் ஜெயம் பண்ண முடியாது. நீங்க டாக்டரை வச்சு ஜெயிக்க முடியுமா வியாதியை? வக்கீலை வச்சு ஜெயிக்க முடியுமா கேஸ நினைக்கிறீங்களா? தேவ ஆவியான உதவி செய்யாட்டி ஒரு கதை நடக்காது. ஆகவே அவ்வளோ முக்கியமானது அபிஷேகம். இந்த அபிஷேகம் வந்து பெரிய கடல் மாதிரி. ஆனா இன்ன வரைக்கும் மக்கள் புரியாம தான் இருக்காங்க. பாதி சபை அபிஷேகத்தை அறிக்கை பரிசுத்தா விசுவாசிக்கன்னு சொல்லுவாங்க, பரிசுத்தாவி நிரப்ப மாட்டாங்க. அதுக்கு மேல ஆவிக்குரிய சபைகள் நாங்க தான் பரலோகத்துக்கு போறோம்னு சொல்லுவாங்க, ராட்டுக்கும் பூமி குதிப்பாங்க. ஆனால் நீங்க ஆவியானவர் குறித்து சரியான அறிவை பெற்றுவிட்டால் நீ தள்ளாடுவதில்லை, நீ பலவீனம் அடைவதில்லை, அற்புதங்கள் தேவன் செய்ய ஆரம்பிப்பார். எனவே அபிஷேகம் ஜீவனுக்கு ஏதுவான உபதேசம் அது. இந்த அபிஷேகத்தை குறித்து நான் தியானம் பண்ண போகிறோம். 23ஆம் சங்கீதத்துல எனக்கு பிடிச்ச வசனம் நிறைய உண்டு. எல்லா வசனமும் பிடிச்ச வசனம் தான். அந்த 5ஆம் வசன பின்பகுதி, என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இங்கிலீஷ்ல பேராஃப்ரைஸ் என்ற வாக்கியம் இருக்கிறது. அதாவது விவரித்து சொல்வது. நான் விவரித்து சொல் தமிழில் சொல்றேன், கவனிச்சிங்க. கர்த்தாவே, நீ என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி கொண்டே இருப்பதனாலே என் பாத்திரம் நிரம்புகிறது, நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கிறது. எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் அபிஷேகம் பெற்றிருக்கிறீர்களா இல்லையா? அபிஷேகம் பெறாத வரைக்கும் நீ தள்ளாடுவாய், தேய்ந்து விடுவாய், ஓய்ந்து விடுவாய். அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் ஆசீர்வதிக்கப்படுவாய். இன்னைக்கு நான் பெரிய பிரசங்கம் பண்ண போவதில்லை. மூணு குறிப்பு ஒன்று சொல்ல போறேன். முதலாவது குறிப்பு வந்து வேத வசனத்தை ஏற்றுக்கொள், வேத வசனம் பேசு, உனக்கு தேவன் அபரிதமான அபிஷேகத்தை ஊற்றுவார். எந்த அளவுக்கு நீ தேவனை விசுவாசிக்கிறாயோ அந்த அளவுக்கு அபிஷேகம் வாழ்க்கையில பொங்கி பொங்கி எழும்பும். விசுவாசம் என்ன விலைன்னு கேக்குறீங்களா? எனக்கு சொல்ல தெரியாது, நீங்க தான் அதை கண்டுபிடிக்கணும். விசுவாசம் இருந்தால் உன் வாழ்க்கையில அபிஷேகம் பொங்கி எழும்பும். மூன்றாவது காரியம், தேவ ஆவியின் தாகம் இருந்தால், ஏக்கம் இருந்தால் தேவன் நிரப்பி விடுவார்.
இப்ப நான் முட்டையை வேக வச்சு கொடுக்கறேன், நீங்க கொண்டு போய் அடுப்பு பத்த வேண்டாம், வேக வைக்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். இந்த சத்தியம் இன்று உன்னை விடுதலையாக்கும், இன்று உன் கண்ணை திறக்கும். அல்லேலூயா, praise the Lord. முதலாவது குறிப்பு, வேத வசனத்தை நீ ஏற்றுக்கொண்டு வேத வசனம் பேசினா அபிஷேகம் நிரம்பும். யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் 34ஆம் வசனம். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வசனங்களை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். எப்படி அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார்? நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். நிறைய மக்களுக்கு பைபிள் வாசிக்க தெரியும், பிரசங்கம் பண்ண தெரியும், ஜெபம் பண்ண தெரியும், அபிஷேகத்தை நிறைவேறணும்னு தெரியாது. சில சமயங்கள்ல இப்படி சொல்லும் போது யாரும் தப்பா நினைச்சுக்க வேண்டாம். ஒரு அம்மாவை பார்த்து அபிஷேகம் பெற்றிருக்கீங்களா? பெற்றிருக்கேன். எப்படி தெரியும்? கை காலம் கடகடன்னு ஆடும். இதுவும் அடையாளம். கை காலம் கடகடன்னு ஆடும் அபிஷேகம் வந்தா. இந்த விட உன்னதமான பாக்கியம் இருக்கிற தேவன் தருகிற பாக்கியங்கள். தேவஜனமே, சத்தியத்தை நீ அறிந்து சத்தியத்தை பேசினால் அளவில்லாமல் தேவன் அபிஷேகத்தை உன்னை ஊற்றுவார். பிரசங்க கேட்டு காலத்தை கழிச்சு அதை கழிச்சாதீங்க. இந்த நாட்கள் எப்படி பிரசங்கம் நடக்குன்னா, ஏற்கனவே உதாரணம் சொல்றீங்க, சொன்னா கேட்டுங்க. அந்த நாட்கள்ல வயதானவங்க வைராக்கியமா தேவனை தேடணும், தேவனை தேடணும், தேவனை சத்தம் கேட்கணும். அந்த பெரியவருக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப தூரம் நடந்து போய் ஆலயத்துக்கு போனோம். ஒரு பேரனை பார்த்து, பேரா இன்னைக்கு என்னால ஆலயத்துக்கு போக முடியல, நீ ஆலயத்துக்கு போய் பிரசங்கம் கேட்டு என்ன பிரசங்கம் பண்ணான்னு சொல்லு, தேவ வசனம் தேவை என்ன சொல்லி காணி கொடுத்து அனுப்புனாப்ல. இந்த பையன் விளையாட்டா வந்து பிரசங்கம் கேட்டு திரும்பி போனோடனே, போயிட்டு வந்தியா, ஆராதனை பண்ணியா, கர்த்தர் என்ன பேசுனா, என்ன வசனம் சொன்னாங்க? தாத்தா நான் போறதுக்கு முன்னாடி பிரசங்கம் ஆரம்பிச்சா தாத்தா. ஏய் நீ சீக்கிரம் போக வேண்டிய, சீக்கிரம் உன்னை அனுப்ப ஏன் போல? விளையாட்டு புத்தி, விளையாட்டு புத்தி. நான் போறதுக்கு முன்னாடி பிரசங்க ஆரம்பிச்சாரு. சரி, முடிக்கும் போது என்ன முடிச்சாரு சொல்லு. தாகம் அப்படி தாத்தா அவர் முடிக்கிறதுங்க, நான் எழுப்பி வந்துட்டாத்தா. ஏ பயல என்னையா பண்ண அப்படி நடுவுல என்ன பேசினாரு? அந்த நேரம் தூங்க வந்து தூங்கிட்டேன். இப்படித்தான் உலகத்துல மக்கள், நீ ஆலயத்துக்கு போகிறாய், காது உள்ளவன் கேட்க கடவன் கற்று சொன்னாரே, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் என்று சொன்னாரே, தேவனோடு பேசுகிறாரா? அவர் கல்லா மண்ணா பொம்மையா சிலையா? ஜீவனுள்ள தேவன் உங்களோடு பேசணும். அவர் பேசுகிற தெய்வம் என்பதை நீங்க அறிந்து கொள்ளவில்லை என்றால் சத்தத்தை எப்படி கேட்பாய்?
தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வசனத்தை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். இந்த நாட்கள்ல நிறைய பேர் அபிஷேகத்தை பேக்கெட்ல வச்சுக்கிறோம், பயிர் வச்சுக்கிறோம் பேசுறாங்க. இல்ல, தேவன் அளவில்லாமல் ஊற்றுகிறார். அந்த நிறைவான அபிஷேகத்தை பெறுவதற்கு தான் கடைசி காலத்தில் எழுப்பு தரிசனம். பின்மாறி ஊற்றுகிற அபிஷேகம் உன் பிரச்சனை தீரும், வறுமை மாறும், கட்டுகள் உடையும். அபிஷேகம் இறங்கி விட்டார். நீங்க அபிஷேகம் இல்லாம ஓஞ்சி காஞ்சி பண்ணணும்னா புலம்பிட்டே இருக்க வேண்டியதுதான் காலம் எல்லாம். எங்க விடுதலை கிடைக்கும்? ஒரு தடவை நான் கன்னியாகுமரியில ஒரு சபை கூடி வந்த சிஎஸ் சபை தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். தேவ வைராகத்தை குறித்து பேசிக்கொண்டிருக்கேன், எழுப்பு குறித்து பேசிக் கொண்டிருக்கேன். திடீர்னு மகிமை அப்படியே ஊற்றப்பட்டுவிட்டது. Praise. ஏதோ ஒரு பிஷப் பேர்ல அந்த ரிட்ரீட் சென்டர் இருக்கிறது கன்னியாகுமரியில். ஏ அப்பா, அவ்வளோ தேவன் பிரியப்பட்ட அந்த மகிமை ஊற்றுவார். அந்த சத்தியத்தை பேசும்போது மகிமை ஊற்றப்படும் போது எனக்கு வார்த்தை வரல, பேச்சு வரல, அவ்வளோ உடைந்து இருதயம் தேவனுக்கு மகிழ்ச்சியா கண்ணீரோடு தேவன் சொன்னேன். இப்படிப்பட்ட அனுபவங்களை நிறைய தடவை நான் பெற்றிருக்கிறேன். சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. அல்லேலூயா. பாளையங்கோட்டில் ஒரு ஐயா இங்கதான் ஞானஸ்நானம் எடுத்தார். டெலிவிஷன்ல மெசேஜ் வருது, நம்ம பாஸ்டர் தானே, அவர் போய் தொடுவோம்னு சொல்லிட்டு நேரா வந்து டிவி தொட்டான். திடீர்னு வல்லமை இறங்கிட்டான், கைகளும் நடுங்கிட்டான். கிஃப்டுடைய தாத்தா. நான் வீட்டுக்கு போறேன், ஐயா பேசுறேன், எப்படி இருக்கீங்க? ஐயோ அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க, என்ன விஷயம்னா, எப்பா உங்க பிரசனத்தை கேட்டு தொட்ட அக்குன்னு இறங்கணும், என்ன தாங்க முடியல, தள்ளாடிட்டேன், பயம் வந்துட்டு எனக்கு. பயப்பட வேண்டாம், தேவன் கிருபை செய்ய அபிஷேகத்தை ஊற்று, அவ்வளவுதான். கவனிங்கள், இன்றைக்கும் எழுப்பு தேவ திட்டத்துல ஜெபிக்கும் போது அபிஷேகம் இறங்குது. ஆனா என்ன நிக்க மாட்டேங்குது? ஏன் நிக்க மாட்டேங்குது? இறுதியும் செம்மையலை என்றால் அந்த அபிஷேகம் நிக்காது. வேத வசனத்தை பேசுங்கள், சத்தியத்தை பேசுங்கள், கதையை பேச வேண்டாம். சத்தியத்தை பேசுங்கள். சத்தியத்தை சத்தியமாய் பேசினால் அபிஷேகம் நிரம்பும். சத்தியத்தை சத்தியமா அறிவிக்கும் போதும் அபிஷேகம் இறங்கும். ஒரு ஆத்மாவுக்கு நீ இயேசுவை அறிவிக்கிறீர்கள், அபிஷேகம் இறங்காத வரைக்கும் நீ பேசுற வார்த்தை உனக்கே திரும்பி வந்துடும். அந்த வார்த்தையை நீ பேசும்போது ஆவியானவர் மூலமாய் இருதயத்தை தேவன் தொடுவார். அப்படிப்பட்ட கிருபை நமக்கு கிடைக்கும் போது எவ்வளவு ஆனந்தம். ஆகவே இன்றைக்கு பிரசங்கள் பெருகி போச்சப்பா. எங்க பார்த்தாலும் பிரசங்கம், பிரசங்கம், அதிக பிரசங்கம். ஆனால் நீ சத்தியத்தை அறிந்து கொண்டால், இன்னைக்கு என்ன சத்தியம்? வேத வசனத்தை, என் வசனம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்குது அல்லவோ.
வசனத்துல அபிஷேகம் இருக்கு. கர்த்தர் சொன்னார், வசனத்துல அபிஷேகம் இருக்கு. அந்த அபிஷேகம் உன் மீது அதிகமாக ஊற்றப்பட வேண்டும் என்றால் சத்தியத்தை வாசி, சத்தியத்தை தியானி. இப்பொழுது பயங்கர ட்ரெண்ட் என்ன நடக்குன்னா, இப்பெல்லாம் பைபிளை 5 தடவை வாசிச்சிருக்கேன், 6 தடவை வாசி, தப்பு கிடையாது, நல்லது. சில பேர் பைபிள் தெரியாமலே காலத்தை ஓட்டுவாங்க, நல்லது. ஆனா ஒண்ணு வேத வசனம் சொல்ல தெரியுமா? வாசிக்கலாம். முதலாம் சங்கீதம் 2ஆம் வசனம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் வாசிக்கிற மனுஷன் பாக்கியவான் இல்ல, தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியம். ஒவ்வொரு வசனம் தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. தேவன் அபிஷேகத்தை அபரிதமா மீது ஊற்றுவார். தியானம் பண்ணுங்க. சர்வ வல்லமையுள்ள தேவனா கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆடுகள் புல்ல தின்னுட்டு அசைவாடி மறுபடியும் வயிற்றை கொண்டு நிரப்புது. அதுக்கு 2 வயிறு இருக்கு. ஒரு வயிறு புல்ல சேர்த்து வைக்கும், இன்னும் வயிறு புல்ல கொண்டு வந்து அரைச்சி ஜீரணம் பண்ணி மறுபடியும் உள்ள. அவ்வளவு புத்தி ஆடு மாடுக்கு இருக்க, மனுஷனே உனக்கு இல்லையா? இது பிரசங்கத்தை கேட்கிறாய், சர்ச்சை விட்டு வெளியில போனா மறந்து விடுகிறாய். ஐயோ, என்ன பெரிய ஆபத்தாப்பா அது. எந்த சத்தியத்தை நீ அறிகிறாயோ அந்த சத்தியம் உன்னை விடுதலையாக்கி கொண்டே இருக்க வேண்டும். சத்தியம் இருதயத்தில் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பாதுகாப்பு இல்லை, பலன் இல்லை, பிரயோஜனம் இல்லை. இப்படி புரிஞ்சுட்டவங்களுக்கு இப்படி சத்தியத்தை தியானம் பண்ணால் அபிஷேகம் நிற்கும், அபிஷேகம் நிரம்பும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இரண்டாவது காரியம், ஆவியானவரை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் விசுவாசிக்க வேண்டும். யோவான் 7வது அதிகாரம் 38ஆம் வசனம், வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கும் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் நதிகள் ஓடும். தேவடி பாருங்க, The springs of living water will proceed from your heart when you believe the Lord. தேவன் நம்பும் போது, தேவன் விசுவாசிக்கும் போது புலம்பனமா இருக்க ஆவியும் காலியாயிடும். நம்புங்கள், கர்த்தரை நம்புங்கள், விசுவாசியுங்கள், உறுதியா விசுவாசியுங்கள், உண்மையா விசுவாசியுங்கள். விசுவாசிக்கும் போது தேவன் ஊற்றுக்கண்களை திறந்து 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 ஊற்றுகளை உண்டு பண்ணி விடுவார். இந்த கிருபையை நான் பெற்றிருக்கிறேன். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு மீட்டிங் போவாங்க, போனவுடனே சோத்திரம் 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 குதிப்பாங்க, அப்புறம் அடங்கிடுவாங்க.
ஆனால் எந்த இருதயத்துல ஜீவ நீற்றூர் புறப்படுவத, வெய்ய காலம் சரி மழை காலம் நீற்றூர் வந்துட்டே இருக்கும். மழை பெஞ்சா தண்ணி தேங்கி இருக்கு, வெய்ய காலத்துல காஞ்சிருது. ஏதோ கன்வென்ஷன் போகிறாய், கான்ஃபரன்ஸ் போகிறாய், ஏதோ கொஞ்சம் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறாய், வீட்டில் வருகிறாய், கொஞ்ச நேரம் பக்தியா இருக்கிறாய், அப்புறம் அது காஞ்சி போயிடுது. இந்த குறை நீக்கணும்னா நீ தேவனை இடைவிடாமல் விசுவாசிக்க வேண்டும். இடைவிடாமல் விசுவாசிக்கும் போது அது குப்பு குப்புன்னு பொங்கி பொங்கி எழும்பி உன் இருதயத்தை அப்படி நிரப்பிவிடும். ஜீவத்தன்ன நதிகள் ஓடுதா? அடிக்கடி நான் நினைப்பேன், திருநெல்வேலியில தாமிரபரணி இல்லாட்டி இது மயான காடுதான். தாமிரபரணி நதி இருக்க போய் செழிப்பு, நெல் விளைகிற செழிப்பு. சரி, இன்னைக்கு நீ தேவன விசுவாசத்தால் ஜீவத்தன்ன நதிகள் ஓடும் நதிகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஊற்றும் நதியா இருந்தா எவ்வளவு செழிப்பு இருக்கும் பாருங்க, எவ்வளவு செழிப்பாய் தேசம் மாறும். இந்த கிருபையை தேவனை பெற்றுக்கொண்டால் ஹல்லேலூயா, நிறைவான கிருபை தேவன் தருவார். இந்த ஊழியம் எப்படிப்பட்ட ஊழியம் என்றால் அபிஷேகத்தை பங்கு கொடுக்கிற ஊழியம். உன்னிடத்துல ஒண்ணுமே இல்லை, நீ யாருக்கு மற்றவங்க என்ன கொடுப்பீங்க சொல்லுங்க பார்க்கலாம். உன்னிடத்துல நிரம்பி வழிந்தால் அந்த நதியா ஓடும். ஹல்லேலூயா, praise the Lord. இந்த கிருபையை பரிபூர்ணமாய் தேவன் எழுப்பத்திற்கு அனுபவிக்க உதவி செய்கிறார். ஆனால் நீ விசுவாசத்தை விட்டுவிட்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று நீ நடந்து கொண்டால் காஞ்சி கருவாடாகி நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிடும் ஜீவியம். நிறைய சமயங்களிலே மக்களை விசுவாசிப்பதில்லை. நான் வளர்ந்த ஊழியத்துல அபிஷேகம் சொல்லவே சொல்ல சொல்ல, ஆனா உலகமெல்லாம் ஊழியம் பரவிட்டு ரட்சிக்கப்படு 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 ரட்சிக்கப்பட்ட பிறகு தெரியல. சுவிசேஷத்தின் ரகசியத்தை பல தடவை செய்து நான் அறிவித்திருக்கிறேன். ரொம்ப சிம்பிள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி. சபைக்கு போலாம், பிரசங்கியார் பிரசங்க நீ விசுவாசிக்க யாரை விசுவாசிக்கணும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும். இயேசு பாவங்களை மன்னிக்கிறவர் தெரியுமா உங்களுக்கு? இயேசுவே என்ன, நான் பாவி, என் பாவத்தின் ரட்சிக்க தேவன் நீர் அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. அந்த பாவத்தை மன்னிச்சு தேவன் அபிஷேகம் தரும்போது தேவனுக்காய் வாழுவாய், தேவனை மகிமைப்படுத்துவாய், தேவனுடைய பிரகாசம் உன் மேல் இருக்கும். செல்லுமிடமெல்லாம் ஜீவன்கள் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும் என்ற வாக்கு நிறைவேறும்.
Praise the Lord. Hallelujah. என் வாழ்க்கையில கம்யூனிஸ்டா இருந்தேன். என்ன வாழ்க்கை அது? இன்குலாப் ஜிந்தாபாத். ஹிந்தி தெரியாது, அந்த ஹிந்தில தான் அந்த சொல்லுவோம் நாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். புரட்சி ஓங்குங்கன்னு அர்த்தம் அதுக்கு. சாவது ரெடியா இருப்போம். யாருக்கு பிரயோஜனம்? என்றைக்கு என் தேவனை எனக்கு கண்டு கொண்டேனோ அன்றைக்கு என் இருதயத்தில் நீரூற்று புறப்பட்டது. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம், நீரூற்று புறப்பட்டது. விசுவாசிக்க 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 அது பொங்கி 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 எழும்ப ஆரம்பிச்சு. நான் சில நேரம் நினைப்பேன், சே பணக்கார வீட்டுல பிறந்தா நல்லா இருந்திருக்குமே. நாம ஒவ்வொரு தேவைக்கும் தேவன் நம்ப வேண்டியிருக்கு. அதுதான் பெரிய பாக்கியம். உன் நெருக்கத்தில் தேவன் நம்புகிறாயே, உன் நெருக்கத்தில் தேவன் விசுவாசிக்கிறாயே, அதான் பெரிய பாக்கியம். ஐயோ நான் கஷ்டப்படுறேன், ஐயோ எனக்கு பணம் இல்லை, ஐயோ எனக்கு பலம் இல்லை சொல்லாத. உன் கஷ்டத்தை தேவனை தேடு, உன் நிந்தனை தேவனை தேடு. அந்த நேரத்தில் உன் கர்வம் அழியட்டும், சுயம் சாம்பலாய் போடட்டும். தேவன் உனக்கு கிருபை செய்து பலப்படுத்தி நடத்துவார். எந்த ஒரு ஜபத்துக்கு பதில் கொடுப்பது முன்னாடி தேவன் ஆயத்தப்படுத்துவதுதான் தாமதிக்க காரியங்கள். தாமதிக்கும் போதும் தேவனை பக்குவப்படுத்துகிறார், உன்னை உருவாக்குகிறார். ஹல்லேலூயா. எடுத்த உடனே கொடுத்த உடனே ஆதாம் ஏவாள் மாதிரி எடுத்து பிசாசு கொடுத்துட்டு நடத்தின வந்துட்டாங்க. அப்படி ஆயிடும். ஆனால் உருக்கி உருவாக்கி தேவன் நடத்தும் போது, அவருடைய கிருபையை உணர்ந்து நீ செயல்படும் போது உன் செல்லுமிடமெல்லாம் அபிஷேகம் பொங்கி எழும்பும். ஆந்திராவில நான் இருந்த ஊழியத்தில் நிறைய பேர் பயங்கர விசுவாசம். அவங்க பேதைகள், பிரபுவா தன்றினா பரலோகத்தை தொட்டுருவாங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு ஊழியம் செய்யற சகோதரன் வீட்டுக்கு வந்து சொந்தக்காரங்க வந்துட்டாங்க. வீட்டுல ஒண்ணுமே கிடையாது, சுத்தமா ஒண்ணும் கிடையாது. ரொம்ப கேவலமாங்களா. வீட்டுல அம்மா சொல்றாங்க, ஐயா ஏதாவது அரிசி பருப்பு வாங்கிட்டாங்க, சமைச்சு போடுவோம், வந்திருக்காங்க சொந்தக்காரங்க, ஒண்ணுமே இல்லையாம்மா, என்ன செய்ய? பை எடுத்து போறாரு, கையில 10 காசு கிடையாது, பை எடுத்து வெளில போறாரு. அடுத்த தேவன பிரபுவா தந்தி, ஆனா உம்மை நான் நம்பி இருக்கிறேன், வாயை விரிவாய்த்தன நான் நெருப்பேன்னு சொன்ன தேவன் நம்பி இருக்கிறேன். வெளில போறார். கவலையோட பை எடுத்து போகும்போது கோதாவரி நதின்னு ஒரு நதி ஓடுது ஆந்திராவுல. ஓரமா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பெரிய விரால் மீன் துள்ளி குதிச்சு முன்னாடி விழுது. எப்படி கர்த்தர் செய்யற அதிசயம் பாருங்க. அது ஒரு 4 கிலோ இருக்கும். நான் கர்த்தர் வந்து மீன் கொடுத்துட்டாரு, ஸ்தோத்திரம். கொடுத்து போகும்போது ஒருத்தர் வந்து, ஐயா இந்த மீன் ரொம்ப ருசியா இருக்குமே, கடையை தரையா? ஏய் இது கர்த்தர் கொடுத்த மீன், பாதி தாயா? அது தரேன். பாதி வெட்டி காசு கிடைச்சிச்சு.
வேற மல்லிகை கடை போய் தக்காளி, வெங்காயம், எண்ணெய் எல்லாத்தையும் வாங்கி, அரிசி வாங்கி பை நிறைய கொண்டு போற வீட்டுக்குள்ள. வெளியில போகும்போது வெறும் பையா போன மனுஷன் உள்ள வரும்போது பை நிறைய பொருள், இன்னொரு கையில மீன். பயங்கர விருந்து சாப்பிட்ட உடனே எல்லாருக்கும் சாட்சி சொன்ன சந்தோஷம் பொங்குதே, ஆனந்தம் பொங்குது. கர்த்தர் அற்புதம் செய்தார், கர்த்தர் அதிசயம் செய்தார். எங்கேயோ நடந்து இன்னைக்கு நான் சொல்றேன்ல, சொல்லும் போது இறுதி உயிர்ப்பிக்கப்படுது. ஐயோ அரிசி இல்லையே, பருப்பு இல்லையே, இப்படி புலம்பிக் கொண்டிருந்தா ஒண்ணுமே இருக்காது. தேவன் நம்பு, தேவனை விசுவாசி, விசுவாசியே, தேவனை விசுவாசி. நீ விசுவாசிக்கவில்லை என்றால் அபிஷேகம் எழும்பாது, பொங்கி நிரம்பாது. அந்த குடும்பத்தில் அன்னைக்கு ஒரு பெரிய எழுப்புதல் நடந்து விட்டது. என்னைக்கு உன் குடும்பத்தில் எழுப்பு நடக்க போகுது? ஓ பிரைஸ் லார்ட். தேவன் நம்ப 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 ஒவ்வொரு காலத்தும் தேவன் நம்ப நம்ப அபிஷேகத்தை ஊற்றுவார். அபிஷேகம் ஊற்றப்பட்டால் நீ வெறுமையான பாத்திரம் இருக்க மாட்டாய், உன் பாத்திரம் நிரம்பி வழியும். அந்த பாத்திரம் ஆசீர்வாதமான பாத்திரமா இருக்கும். அந்த பாத்திரம் நன்மை விதைக்கிற ஆத்மாவா இருக்கும். அந்த பாத்திரம் கனத்துக்குரிய பாத்திரமா இருக்கும். பாத்திரம் எண்ணெய் நிரம்பி வடிகிறதா? வெறுமையான பாத்திரமா இருக்கிறாயா? இதெல்லாம் வேடிக்கை நினைக்காதீங்க. கேட்கிற ஜனங்களே, உன் இருதயத்துல விசுவாசம் இல்லை என்றால் நீ பணத்தை நம்பி இருப்பாய். பணம் உயிரை காப்பாத்துமா? பொண்ணு உயிரை காப்பாத்துமா? அபிஷேகம் உன் ஜீவனை காப்பாற்றும். ஆமென், ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட கிருபையை தேவன் தருவார். பாளையங்கோட்டையில ஒரு வயசு ரிட்டையர்டான ஒரு ஹெட்மாஸ்டர் கர்த்தர் வழி நடத்தினேன். அதன் பிறகு நான் பெங்களூர் போன போது பார்க்க முடியல. திரும்பி வரும்போது பார்த்தா, ஐயா பாளையங்கோட்டையில பெரிய டாக்டர், பேர் ஞாபகம் வரல, அந்த டாக்டர் வந்து போன உடனே உயிர் போயிடுச்சு. வீட்டம்மா, எசப்பா ஜீவன தருகிற தேவனே, எழுப்பெல்லாம் விதைக்கிறோம், ஜீவன் தருகிற தேவனே என்று ஜெபிச்சவன டக்குன்னு ஒரு அபிஷேகம் ஊடுருவி ஜீவன் திரும்ப வந்துட்டு. அந்த டாக்டர் சொல்றாரு, இந்த அதிசயம் என்ன நடந்தது இல்ல, இந்த டாக்டர் என்ன நடந்ததில்ல, அவங்க கூப்பிட்ட ஏசப்பா தான் இந்த காரியம் செஞ்சார். ஏசப்பா அபிஷேகம் இறங்கணும்னா உயிர் திரும்ப வந்துட்டு. அவர் பேர் ராஜபால் மாசிலாமணி. அவர் சொல்றாரு, இந்த அற்புதம் என்ன நடந்தது இல்ல, அந்த இயேசுதான், நீ கூப்பிட்ட இயேசுதான் உங்களை காப்பாற்றிருக்கார், ஜீவன் திரும்பி வந்திருக்கார். இந்த அபிஷேகம் ஜீவனை காப்பாற்றும், இந்த அபிஷேகம் ஜீவனுக்கு ஏதுவான விடுதலை தரும்.
Praise the Lord. மூன்றாவது காரியம் கவனியுங்கள். தேவன் மேல தாகமா இருக்காயா, தேவன் நிரப்புவார். நீதியின் மேல் பசி தாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். தாகம்னா என்ன தெரியுமா? தாகமா இருக்க மனுஷன் பிரியாணி குடிச்சு சாப்பிட மாட்டான். தண்ணி வேணும், தண்ணி வேணும். தண்ணி குடிக்காம மனுஷன் வாழ்க்கை தப்பிக்க முடியாது. அந்த மான்கள் நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல வாழ்க்கை கதறினால் நிறைவான அபிஷேகத்தை ஊற்றிடுவார். அந்த வாஞ்சை இல்லாம நீங்க வந்து இருந்தீங்கன்னா அபிஷேகம் கிடைக்கவே கிடைக்காது. நான் சொல்றது நிறைவான உண்மையான அபிஷேகம், உண்மையான அபிஷேகம். அதை குறித்து வேத வசனம் சொல்லுகிற வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம், ஏசாயா 44:3, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன். உன் சந்ததி மேலே என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேலே என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். இதுதான் தேவன். ஒரு டம்ளர் கொடுப்பேன், தண்ணி இல்ல, ஊற்றுவேன் அப்பா. தாகம் இருக்கா, ஊற்றுவேன். உண்மையாகவே நான் தேவன் அறிஞ்ச போது, தேவன் அபிஷேகம் தந்த போது அந்த வாஞ்சை என் இருதயத்தை அதிகமாய் நிரம்பிச்சு. தனியா ஜெபம் பண்ண போவேன், ஆண்டவரே ஊற்றுமையா உம்முடைய வல்லமையை, ஊற்றுமையா உம்முடைய அபிஷேகத்தை. இப்படிதான் ஊழியம் பண்ணிட்டு வந்திருக்கேன். வெளியில ஊழியம் போகும்போது அபிஷேகம் செலவாகும். செலவான அபிஷேகம் திரும்ப பெற்றுக்கொள்வது எப்படி? ஜெபம் பண்ணும்போதுதான். ஜெபம் பண்ணும்போதெல்லாம் தாகமாய் தேவன் தேடுங்கள். வாயை விரிவாய் திறந்தார் நிரப்புவார். தேவனே என்னை நிரப்பும் ஐயா என்று கேட்டால் எவ்வளவு அதிசயமா தேவன் அபிஷேகம் நிரப்புவார். தேவஜனமே, யாரும் வெறுமையா இருக்காதீங்க. என் பாத்திரம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்குன்னு சொல்ற அளவுக்கு அபிஷேகம் நிரம்பி விட்டால் உன் வாழ்க்கை முழுவதும் ஆனந்தமாய் மாறிவிடும், அதிசயமாய் மாறிவிடும். இடைவிடாமல் இப்படி வந்து பண்ணோம். திடீர்னு எனக்கு யோவேல் 2:28 வசனம், கடைசி காலத்துல மாம்சமான யாவும் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்ற வாக்குத்தத்தம் வந்த உடனே இதை பார்க்கணும் ஆண்டவரே, ஏதா மாம்சமான யாவும் மேலும் அபிஷேகம் ஊற்றுவதை பார்க்கணுன்ற ஆர்வம் வந்துச்சு. எப்போ வந்துட்டு? 1993 வருஷத்துல வந்துச்சு. நான் ஜெபம் பண்றேன், கர்த்தாவே மகிமை ஊற்றப்படுவதை நான் பார்க்கணும், அபிஷேகம் ஊற்றப்படுவதை பார்க்கணும். கடைசி காலத்துல மாம்சமான யாவும் மேலும் ஆவியை ஊற்றுவேன் வாக்கு பண்ணி இருக்குல்ல, அது நிறைவேறதை பார்க்கணும். எப்படிப்பட்ட வாஞ்ச பாருங்க. சரி, ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன். அப்ப வழிகளை திறக்கிறார். டக்குன்னு எழும்பி போய் காளையார் கோயில்ல பெர்க்மான்ஸ் ஃபாதர் இருந்தது. பெரிய நவிக்கொம்பு கோட்டைன்னு ஒரு கிராமம், அதான் அவர் இருந்தது. யாரோ ஒரு 3 ஏக்கர் வயலை கொடுத்துருக்காங்க, அதுதான் கூடாரம் போட்டு இருந்தார் அவர். பெரிய நரிக்கொம்பு கோட்டை கேட்டு இருக்கீங்களா? அதுதான் பெர்க்மான்ஸ் ஃபாதர் இருந்த இடம். அவர் போய் பார்த்து, ஃபாதர், தேவனுடைய மகிமை ஊற்றப்படுவதை நான் ஜெபம் பண்ணும்போது ஒரு இசை கச்சேரிவை என்னை மகிமை ஊற்றுவேன் கர்த்தர் சொன்னார். நீங்க வாங்க ஃபாதர், பாட்டு பாடுங்க, நேர்த்தியா பாட்டு பாடி தேவனை மையப்படுத்துவோம். அப்ப அவர் வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறார். சொன்னாரு, பிரதர் இப்பதான் வளர்ந்து கொண்டிருக்கேன், அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு பலன் இருக்க இல்லைன்ட்டாரு. என்னப்பா இப்படி பண்ணிட்டாரு? வந்துட்டேன், என்ன செய்ய? மெட்ராஸ் போனேன். மெட்ராஸ் போன உடனே ஜாலி ஆபிரகாம் பார்த்து இது மாதிரி ஒரு மியூசிக்கு ஏற்படுத்தி தேவ மகிமை பார்க்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீ கிறிஸ்டின் தானே, நீங்க வந்து பாடுறீங்களா? வந்து பாடுறேன், ஆனா எனக்கு 11,000 நீங்க கொடுக்கணும். 1993ல 11,000 ரொம்ப அதிகமான காசு. 11,000 சரி கொடுக்குறேன். ஆனா கர்த்தர் சொன்னாரு, மியூசிக் இப்படி கொடுத்துறாதுங்க, ஏன்னா இவரு தான் பேரை புகழ பாட ஆரம்பிச்சிருவார். மியூசிக் யார்கிட்ட கொடுக்கலாம்? அகஸ்டின், டி அகஸ்டின் அட்ட போட்டு, பிரதர் இது மாதிரி கர்த்தர் மகிமையை ஊற்றுவேன், அபிஷேகத்தை ஊற்றுவேன்னு சொல்லியிருக்காரு, அதுக்காக ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் ரெடி பண்ணியிருக்கோம், நீங்க வந்து மியூசிக் போடுங்க. அது பேஷா பண்ணிக்கலாம். நெல்லை சங்கீத சபாவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்க பார்த்துங்கண்ணா. சங்கீத சபாவில் ஜூலை மாதம் நவம்பர் மாதம் 13ஆம் தேதி 1993ஆம் வருஷம், மறக்க மறக்க முடியாது. எல்லாம் ஒடுங்க மாட்டோம். தாகம் என்ன? அபிஷேகம் ஊற்றப்படணும், அபிஷேகம் ஊற்றப்படணும், அபிஷேகம் ஊற்றப்படணும். கர்த்தாவே அபிஷேகம். அங்க அசுத்தாவி நடமாடுது. இல்ல மியூசிக்கை வாசிக்கிற, ட்ரம்பட் வாசிக்கிற மனுஷன் அல்லேலூயா சொல்ல அவர் தான் வாசித்தார். தண்ணி போட்டு வந்துட்டாரு. தண்ணி போட்டு அவருக்கும் ஜாலியாக டஃப் ஆயிடுச்சு. பாட்டு என்ன பண்ணு எனக்கு தெரியல. ஆண்டவரே மகிமையை ஊற்றுவேன், அபிஷேகத்தை ஊற்றுவேன்னு சொன்னீரு, இப்படி நடக்குது சொன்னேன். டீ டைம் வந்தது, எல்லாம் டீ குடிக்க போங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஊழியத்துல எல்லாரும் துதிக்க ஆரம்பிப்போம்ல, அந்த காரியத்தை செஞ்சோம். தேவனுக்கு மகிமை செலுத்துவோம்ல, அந்த காரியத்தை செஞ்சோம். இன்றைக்கு நாம் தேவனை மையப்படுத்துவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஜெபிக்க வச்சவன எல்லாம் தேவனை மகிமைப்படுத்துறோம். நம்ம ஜனங்க தான். ஹல்லேலூயா. மகிமைப்படுத்துவோம்னு நான் கடைசியில வந்து கர்த்தாவேன்னு கையை உயர்த்தினா பக்குன்னு கையை கரண்ட் பிடிச்சிட்டு, உண்மையை சொல்றேன் நான், கரண்ட் 10,000 வோல்ட் கரண்ட் பிடிச்சவன் பிடிச்சிட்டு மகிமை அப்படியே ஊத்துறாரு அபிஷேகத்தை. ஊத்த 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 நான் நொறுங்கிட்டேன்.
கதறி கதறி ஏசப்பா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அந்த குழந்தை கதற மாதிரி அப்படியே வீடியோ விழுந்திருக்கு. மகிமை ஊற்றினார். Praise. சில நிமிடங்களுக்கு பிறகு நிதானம் வந்தது. அன்றைக்கு தேவனை மையப்படுத்துவாங்க. ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டேன். ஆண்டவர் சொன்னாரு, என் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவி ஊற்றும் போது ஜாதிகளும் ஜனங்களும் இப்படி நடுங்கி என் மகிமை அறிந்து கொள்வார்கள் கர்த்தர் பேசினார். 1993ஆம் வருஷம் நவம்பர் மாசம் 13ஆம் தேதி. இது நிச்சயமா நிறைவேறப் போகுது என்று தேவன் அன்னைக்கு நிரூபணம் செய்தார். 34,000 ரூபாய் செலவு பண்ண அந்த கான்ஃபரன்ஸுக்கு. என் பைக்கு கூட வித்து என் தேவன் ஊழியம் செஞ்சேன். அப்போ ஊழியம் செஞ்சுட்டு நடந்து போனேன். இன்றைக்கும் சகோதரி சகோதரி, இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற போகிறார் கர்த்தர். அப்பதான் தேசம் மாறும், இல்லாட்டி தேசம் மாறாது.